லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பனிரெண்டு முதல் திரையரங்குகளில். லைகா
லாரி முன்னால் சென்ற மற்றொரு லாரி மீது மோதி விபத்திற்குள்ளானது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விஜய் பிராங்க்லின் வழங்க கேட்கலாம். விஜய் பிராங்க்லின், வள்ளியூர் அருகே இந்த விபத்தானது தற்போது எப்படி ஏற்பட்டது? விபத்தில் லாரி ஓட்டுநர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டதா? இப்போது அந்த லாரிகள் சரியாக மீட்கப்பட்டு விட்டனவா? விரிவான விவரம்.
நிச்சயமாக கனகதாரா, நெல்லை மாவட்டம் பணகுடி நான்கு வழிச்சாலையில் தூத்துக்குடியில் இருந்து நிலக்கரி ஏற்றி வந்த லாரி விபத்து ஏற்பட்டு மூன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து இன்று அதிகாலை நிலக்கரி ஏற்றி கொண்டு கேரள மாநிலத்திற்கு லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது நெல்லை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலை பகுதியான பணகுடி அருகே வரும்பொழுது எதிர்பாராத விதமாக முன்னால் சென்று கொண்டிருந்த லாரி மீது பயங்கர சத்தத்துடன் மோதியது. இதில் லாரியின் முன்பக்க சக்கரங்கள் க கலன்று நான்கு வழிச்சாலையில் ஓடியது. எதிர்பாராத விதமாக லாரி ஓட்டுநர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இதுகுறித்து நான்கு வழிச்சாலை காப்பாளர்கள் விரைந்து வந்து சிறிய ஜேசிபி இயந்திரத்துடன் நிலக்கரியை மற்றொரு வாகனத்திற்கு மாற்றினர். மேலும் இச்சம்பவத்தால் நெல்லை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் மாற்றுப்பாதையில் போக்குவரத்து அனுமதிக்கப்பட்டது. இச்சம்பவம் குறித்து பணகுடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விஜய் பிராங்க்லின்.